அம்மா, பால் மாத்துறீங்களா? 1, 2, fast. 3, 4, 5. Out மணி, அவுட்டு போயிடு. ஹேமா வாங்க. ஓகேம்மா. 1, 2, ஃபாஸ்ட்டுமா. 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12, 13. ஹேமா தான் ரொம்ப நேரம் பண்ணா. கிளாப் பண்ணலாமா? போடுறா சமத்து குட்டிக்கு தொப்பியா. சூப்பரா. Okay, circle, square, out. நீ வாமா. சர்க்கிள், ஸ்கொயர், தப்பு போ. பூஜா வாங்க. Circle, square, triangle, rectangle, triangle, rectangle, square, circle, circle, square, rectangle, triangle, triangle, rectangle, square, circle, circle, rectangle, triangle, circle. ஓடுறா சமத்து குட்டிக்கு தொப்பியா. ஆய் சூப்பரா. ஸ்டார்ட் தாங்க. Very good, super, very good. அப்படியே உட்காரு. புஷ்பராஜ் உட்காருங்க. கரெக்ட் பண்ணுங்க புஷ்பராஜ். மாற்றுமா. ம் ம் சூப்பர், வெரி குட். ஆ ம் ம் ஆய் சமத்து குட்டி பூஜா தொப்பி எடுத்து போட்டுக்கத்தாங்க. ஆய் சூப்பரா. சமத்து குட்டி. அஞ்சஞ்சு கேப் வச்சுருக்கேன். அந்த ஸ்டிக்கில் எடுத்துமா அந்த சேரில் வைக்கணும். ஸ்டார்ட் தாங்க. யார் ஃபஸ்ட்டு முடிக்கிறீங்க பார்க்கலாம். Very good. Avinash ஒன்று வச்சுட்டான். கீழே விழக்கூடாது தங்கம், கையும் வைக்கக்கூடாது. அவினாஷ் 2. Super super. Avinash 3, Ashwanth 3. ஆய் சூப்பர் அஸ்வந்த் 4. கை வைக்கக்கூடாது அவினாஷ், கையை வச்சுட்டான். அஸ்வந்த் சூப்பர். அஸ்வந்த் முதல்ல தொப்பி எடுத்து போட்டுக்கத்தாங்க ஃபஸ்ட்டு. அவினாஷ் அவுட்டு தான், தொப்பி கீழே வந்துச்சு. ஐ சமத்து கிட்டிடா, சூப்பராக தங்கம். அஞ்சு அஞ்சு கேப்பு சேரில் வச்சுருக்கேன். அந்த 5 கேப் எடுத்துகிட்டு வந்து இந்த சர்க்கிளை வைங்க பார்க்கலாம். ஸ்டார்ட் தாங்க. குச்சியில் தான் எடுத்துகிட்டு வரணும். Very good, super, fast.
Super Avinash, super fast. கீழே விழாமல் வைங்க தங்கம். Super, very good, very good. மூணு வச்சிருச்சுங்கடா தங்கங்க. ஆய், நான்கு. சூப்பர் அஸ்வந்த், சீக்கிரம் ஓடு. Very good. வாங்க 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 வாங்க. ஆ யஷ்வந்த், அந்த தொப்பியை தலையில் போட்டுக்க தங்கம். மஞ்சள் கலர் தொப்பி போட்டுக்கோ. ஆய் சூப்பர், மஞ்சள் கலர் தொப்பி போட்டுக்க தங்கம். சூப்பர், சமத்து கிட்டிடா அஸ்வந்த், சூப்பரா. Good morning. நான் சொல்கிற கலர் பால் எடுக்கிறீங்களா தங்கம்? Very good. Big green, big green, very good. Orange, pink, yellow, blue, red, red Raja. Small green. Super. Vinodhini 3, Nasreen 4. போடுறா சமத்து குட்டிக்கு தொப்பியா. ஆய் சூப்பரா தங்கம், சூப்பரா. ஓடி ஓடி விளையாடு, ஓடி ஓடி விளையாடு, ஓடு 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 ஓடு. 4. Very good. அடுத்தது யார் அவுட்டா வெளியே போயிடு. அடுத்தது போ, ஓடு. சூப்பர் சூப்பர். 5. மற்றவங்க வெளியே வந்து, ரித்திகா 3 பேர் வெளியே வந்துரு. அடுத்து ஓடுங்க ராஜா, ஓடுங்க. சூப்பர், பத்திரமா ஓடுங்க, சூப்பராக ஓடுங்க. ஓடி ஓடி விளையாடு, ஓடி ஓடி விளையாடு. 3. நீங்கள் 2 பேர் வெளியே வந்துருப்பா, நீங்கள் 3 பேர் ஓடு ஓடு. ஓடி ஓடி விளையாடு, ஓடி ஓடி விளையாடு. 2. சரி, திரும்ப ஓடு. ஓடி ஓடி விளையாடு, ஓடி ஓடி விளையாடு. 2. நீ வெளியே வந்துருமா. Sit, stand, sit, stand, jump, up, down, up, down, sit, stand, jump, run, run, jump, stop. Very good. வந்து ரெண்டு சமத்து குட்டிங்களை கிளாப் போடுறா. ஆய் சூப்பரா. நான் சொல்கிற கலர் பால் எடுக்கணும், ஓகேவா தங்கம்? ஓகே. ரெட்டு ரெண்டு கையில் எடுத்து கிட்ட வச்சுக்கோ, கிட்ட வச்சுக்கோ. Okay. Yellow, super. Big green, super. Vinodhini I blue, super. Pink colour, orange, green, small green, super. Nasreen எத்தனை? 4. போடுறா சமத்து குட்டிக்கு தொப்பிய போடுறா.
சூப்பர். நீங்கள் எத்தனை? ரெண்டா? சூப்பர், சமத்து குட்டி நஸ்ரீன். ஓகே, அந்த நம்பருக்கு ஏற்ற மாதிரி கை வைக்கணும், சரியா தங்கம்? மேலேருந்து வைங்க பார்க்கலாம். கரெக்டாக வைக்கிறீங்களா? Very good, super. மறுபடியும் அப்படியே கீழே இருந்து மேலே போங்க. ஆ, very good, super. ஐ சமத்துக்குட்டி, கீழே ஏறுங்க, தொப்பி போட்டுக்க. நஸ்ரீன் போங்க பார்க்கலாம். நீங்கள் கரெக்டாக பண்ணுறீங்களா? ஏறுங்க, மேலே ஏறுங்க, சேரில் வைங்க, வைங்க. 5, சூப்பர், வெரி குட். ஃபாஸ்ட்டாக வைங்க. தப்பு, நீங்கள் வந்துருங்க. வினோதினி போங்க பார்க்கலாம். அஸ்வந்த் மட்டும் தொப்பி போட்டுக்கோங்க. வைங்க ராஜா. 5, சூப்பர். ஆ, தப்பு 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 தப்பு. அஸ்வந்த் வாங்க. அஸ்வந்த் மட்டும்தான் சமத்து குட்டிடா. ஐ சூப்பரா.